திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே. அரகர மகாதேவ. நமச்சிவாய வாழ்க. நேற்றுக்கு எங்க ஊர்ல சங்கரன் கோயில்ல ஆடித்தபசு திருநாள் 12ஆம் திருநாள் நிறைவு நாள் விழா. எப்பவுமே அன்னைக்கு தேதிக்கு சாமி நைட்டு புறப்பாடாகிறது கொஞ்சம் லேட் ஆகும். எங்க பக்கத்துல ஒரு வயசான அம்மா, கிட்டத்தட்ட ஒரு 70 வயசுக்கு மேல இருக்கும். அந்த அம்மாவை பக்கத்து வீட்டம்மா கேட்குறாங்க, சாமி பார்க்க வரியா அப்படின்னு சொல்லிட்டு. இவர் கேட்குறாரு, என்னால முடியலம்மா, கோமதி இருப்பா, நாம தான் இருக்கணும், அடுத்த வருஷம் பார்த்துக்கணும் அப்படின்ட்டாங்க. இதுல இருந்து நமக்கு ஒரு கருத்து என்ன கிடைக்குன்னா, நம்முடைய யாக்கை நிலை இல்லாதது, நாம தான் இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்கல்ல. அடுத்த வருஷம் நம்ம என்ன ஆக போறோம், எப்படி இருப்போம், கோயிலுக்கு இருந்தாலும் கோயிலுக்கு போகக்கூடிய சூழ்நிலை நம்ம உடல்நிலை ஒத்துழைக்குமா, இதெல்லாம் கேள்விக்குறிதான். ஆனா அந்த அம்மா என்ன சொல்றாங்க, கோமதி இருப்பா, நாம தான் இருக்கணும். அப்ப நாம நல்லா இருக்கிற நேரத்திலேயே அவளை தரிசனம் பண்ணிக்கணும். அதானே இயல்பு, அதானே புத்திசாலித்தனம். நாம நல்லா இருக்கிற நேரத்திலே போய் தரிசனம் பண்ணிக்கணும். இந்த நிலையாமையை பற்றி தெரிந்திருந்தும் நிலையான உனது பதத்திலே அன்பு செய்வதற்கு அன்பர்களுக்கு மனம் வர மாட்டேங்குது. ஆகையினால உன்னுடைய திருவடியிலேயே அன்பு செலுத்துவதே நிலையானது என்பதை அவங்க என்னைக்கு தான் தெரிஞ்சுக்கிற போறாங்களோ கோமதி, அவங்களுக்கு அந்த தெரிஞ்சுக்கிறக்கூடிய அறிவை கொடுத்தாயே என்று எங்கள் ஆசிரியர் பெருந்தகை ஈஸ்வரமூர்த்தி பிள்ளை அவர்கள் கோமதி சதரத்ன மாலையிலே அருளுகின்றார்கள். நிலையாமை தெரியாதார் நீள் நிலத்தில் எவரும் இல்லை, அலையாமை உழைத்திருத்தி அன்பு உன்பால் செய்யகின்றார். அது வேணும் இது வேணும் அது வேணும் இது வேணும், எப்ப பார்த்தாலும் லிஸ்ட் தான். அதையெல்லாம் நீக்கிட்டு உன்னுடைய திருவடியில அன்பு செய்யணும்னு நினைக்க மாட்டேங்கிறாங்க. நிலையாமை தனை நினைந்து நெஞ்சம் உனது அடியில் நிலை குலையாமை கூடும் வகை உரியாரோ கோமதியே. என்னைக்கு தான் அவங்க இந்த வழிக்கு வரப்போறாங்களோ தெரியலதாய். அது வேணும் இது வேணும்னு நினைக்கிறாங்க. உன்னுடைய திருவடி அன்பே என்றும் நிலையானது என்பதை அவர்கள் என்று அறிந்து கூடுவார்களோ அவர்களுக்கு அனுக்கிரகம் செய் கோமதியே என்று அன்னை கோமதியின் திருவடியை வணங்குகின்றார். அவ்வழியிலே நாமும் வணங்கி நல்வாழ்வு பெறுவோம். திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே. அரகர மகாதேவ.